Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை பார்த்துட்ருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ராதிமா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எனக்கு திடீர்னு அவியல் சாப்பிட்ணுன்னு ஒரு கிரேவிங் வந்துருச்சுங்க. ஓணமெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு தோணியிருக்கு. ஏன்னா நேற்று வெளியே போயிட்டோம் ஓணம் அன்னைக்கு. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு அவியல் செஞ்சு சாப்பிட்ணுன்னு காலையிலேருந்து தோணிட்டு இருந்துச்சு. ஸோ என்ன காய் இருக்கோ அதை வச்சு பண்ண போகிறேன். அண்டு கூட ஒரு பாவக்காய் பொரியல் ஒன்று பண்ணிக்க போகிறேன். நான் எப்போவும் பண்ணுற அந்த யூஸ்வல் ஸ்டைலு. அப்புறம் ரசம், பருப்பு ரசங்க. அது கூட வந்து நேற்று காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். அது கொஞ்சம் இருக்குது, நான் கூட வறுத்து வச்சுக்க போகிறேன். அப்புறம் ஊறுகாய், அப்பளம், ஒயிட் ரைஸ், அவ்வளோதாங்க. சிம்பிள் ரெசிபி தான். சரி சாப்பிட்ணுன்னு தோணுச்சு இன்றைக்கி. அந்த அதுதான் மெனு, அதை தான் ப பண்ணி சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவியலுக்கு என்ன தேவையோ எடுத்து வச்சிட்டேங்க. என்கிட்ட இருக்கிற காயை எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய், பீன்ஸு, கொஞ்சமாக கேரட்டு, அப்புறம் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இது கூட வேறு சில காயெல்லாம் சேர்த்துப்பாங்க, இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெசிபி பண்ணும்போதுங்க முன்னாடியே எல்லாம் இருக்கான்னு பார்த்து வச்சுக்க மாட்டேன். சமைக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தான் என்ன இருக்குன்னு போய் பார்ப்பேன். அதில் என்ன இருக்கோ அதை மட்டும் வச்சு சமைச்சிருவேன். ஏன்னா எனக்கு அது சாப்பிட்டே ஆகணும்னு ஒரு டெம்டிங் வந்துருச்சுன்னா சரி வாங்கிட்டு அப்புறம் சமைச்சிக்கலாம் அப்படின்னு யோசிக்க மாட்டேன். ஸோ நீங்களும் அப்படி தானான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடைசி நேரத்தில் தான் போய் பார்ப்பேன், ஏதோ ஒரு ஐட்டம் இல்லாமல் தான் இருக்கும். சரி அதுக்கு பதிலாக இதை போட்டு பண்ணிடுவோம் அப்படின்னு நான் பண்ணி செஞ்சிருவேன். ஸோ இன்றைக்கி என்கிட்ட இருக்கிற இந்த காயை மட்டும் வச்சு தான் பண்ண போகிறேன். இதுதான் மெயின் கோர்ஸ் எனக்கு. ஏன்னா நான் மட்டும்தாங்க சாப்பிட போகிறேன் அவியல். என் வீட்டுக்கார் வந்து வெளியே போயிருக்கார் ஏதோ வேலையாக, அதனால எனக்கு அளவாக தான் பண்ண போகிறேன். ஸோ அவியல், அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நேற்று நான் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அது கிடக்குது. ஸோ இதை வந்து நான் கொஞ்சம் எண்ணெயில் சுட்டு எடுத்துப்பேன். ஸோ முறுமுறுன்னு கூட ஸ்பைஸியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பு ரசம் வைக்கலான்னு இருக்கேன். ஸோ கொஞ்சமாக துவரம் பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கேன். ஸோ வெறும் இது வந்து ரசத்துக்கு மட்டும் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து வேக வைக்கும்போது தக்காளியோடு வேக வச்சு எடுத்துக்கிட்டு மசிச்சுட்டு அதுக்கப்புறம் ரசம் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அண்ட் ஒரு பாவக்காய் ஒன்று பண்ணிக்க போகிறேங்க. ஏன்னா நான் வார வாரம் ஒரு பாவக்காய் எடுத்துப்பேன், ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உடம்புக்கு. ஸோ இந்த வாரம் நான் இன்னும் எடுத்துக்கல. ஸோ இன்றைக்கி இதை ஒரு பொரியல் போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ்ட் அயன் பேன் எடுத்து வச்சுருக்கேங்க. சரியான வெயிட் உள்ள பேன் இது. ரொம்ப நாளாக இது எடுக்கிறதே கிடையாது. சரி இன்றைக்கி அவியலுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நல்லா வந்து காயெல்லாம் வெந்து வரும் இதில். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச காயெல்லாம் சேர்த்துக்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு எல்லா காயும் சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் நிறைய சேர்ப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் என்கிட்ட அது கிடையாதனால இருக்கிறத நான் செய்கிறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ எல்லாமே ஒரே ஷேப்பில் வெட்டி வச்சுக்கோங்க. ஸோ நல்லாயிருக்கும்.
ஒரு சில காயெல்லாம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு நாள் முன்னாடி வாங்கிட்டு வந்ததுங்க. இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணியும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. எனக்கு தெரிஞ்சு உப்பு சேர்த்தரலான்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நான் அந்த அவியலுக்கான உப்பை இதிலேயே சேர்க்குறேன். ஸோ that வேகும் போது உங்களுக்கு நல்லா வந்து பிடிச்சிக்கும். உப்பு சேர்த்துட்டு இப்படி லிட்டை போட்டு மூடிடலாங்க. பாவக்காய் பொரியல் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க பண்ணுறதுக்கு. ஸோ இது பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பல விதம் இருக்குது. பட்டு நான் இந்த ஒரு மெத்தட் தான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். ரைஸ் சமைக்கும் போதெல்லாம் இந்த பாவக்காவை இப்படி தாங்க பண்ணுவேன். எண்ணெய் விட்டு பாவக்காவை இந்த பொடியாக நறுக்கி போட்டு வதக்கிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துருவேன். இதான் மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு லிட்டை போட்டு மூடிட்டா போதும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இன்பிட்வீன் திறந்து கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு சூப்பராக வெந்து மொறு மொறுன்னு வந்துடும். அண்டு சூப்பராக இருக்குங்க. ரைஸில் போட்டு சாப்பிடும்போது அற்புதமாக இருக்கும். அந்த கசப்பே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு அந்த ரைஸ் சமைக்கும் போதெல்லாம் இந்த ஒரு மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் காமிக்கல. ஸோ இது சைட் பை சைடு ஆயிட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வெந்துக்கிட்டு இருக்குங்க. அதுக்கிடையில் தேங்காய் விழுது ரெடி பண்ணிடலாம். ஸோ நான் வந்து நல்லா ஒரு கை ஃபுல்லாக தேங்காய் எடுத்திருக்கேங்க. அதுக்கு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அண்ட் ரெண்டு பச்சை மிளகா இதை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். ரொம்ப நைஸாக கொண்டு போயிடக்கூடாது, ஒரு முக்கால் பதத்துக்குள்ளே அரைச்சி எடுத்துக்கணும். நான் தேங்காய் விழுது ரெடி பண்ணிட்டேன். லைட்டாக தண்ணி விட்டு கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப நைஸாக தான் கொண்டு போகல. அப்புறம் இங்கே காய் வந்து வெந்துருச்சான்னு பார்த்தேன். முருங்காலாம் சூப்பராக வெந்துருச்சுங்க. மற்ற காயும் வெந்துருச்சு. ஏன்னா முருங்காய் மட்டும் டைம் எடுக்கும். பார்த்துட்டேன், எல்லாம் வெந்துருச்சு. இப்போது நம்ம இந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகட்டும், ஓப்பன்லேயே வச்சு விட்டுறலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம தயிரை சேர்க்கணும் இல்லைங்களா. ஸோ கொஞ்சம் இது இதாகட்டும். பார்த்திங்கன்னா நமக்கு பாவக்காவும் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் அப்படியே தண்ணியை தெளித்து மூடி வச்சுட்டேன். ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்ட அந்த ஒரு பாவக்காய் பாருங்கள், இவ்வளோ தான் வந்திருக்கு. இது கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஸோ தேங்காய் அரைச்சி ஊற்றி விட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கொதித்து நமக்கு அந்த ஸ்மெல் போயிடுச்சு. இங்கே தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், இதை உள்ளே விட்டுறலாங்க. ஸோ தயிரை விட்டுட்டு நான் நல்லா வந்து இது பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ தயிரை விட்டு கலந்தாச்சு. ஸோ கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து தாளிப்பை தாளித்து விட்டோன்னா அவியல் ரெடி. ஸோ நல்லா சூடாகட்டும். சூடானதும் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க, அதை உள்ளே சேர்த்துடலாம். அப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். என்னடா அடுப்பு இப்படி இருக்கேன்னு நினைக்காதீங்க, இன்னும் க்ளீனிங் போடலை, பண்ணணும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு சில நேரங்கள் சொல்லுவேன் பார்த்தீங்களா, ஸ்கிப் ஆகிட்டே இருக்கணும். அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. நாளைக்கு நாளைக்கு பண்ணி விட்ருவேன்.
சூப்பராக தாளிப்பை தாளித்து அப்படியே உங்கள் தலை மேலே கொட்டுங்க. அப்படியே பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. வச்சிடலாங்க. ஸோ ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற வச்சுருப்பேன் துவரம்பருப்பு. அதை ஊற வச்ச பருப்பை தண்ணியோடு உள்ளே சேர்த்தியாச்சுங்க. அப்புறம் மஞ்சத்தூள், பெருங்காயம், அப்புறம் ஒரு தக்காளி வெட்டி உள்ளே சேர்த்தியாச்சு. நான் வந்து புளி சேர்க்கறதுனால ஒரு தக்காளி மட்டும் சேர்க்குறேன். பருப்போட தக்காளி வெந்து வரும்போது சூப்பராக இருக்குங்க. அந்த ரசமே அருமையாக இருக்கும். நமக்கு வந்து பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சுங்க, தக்காளியும் சேர்ந்து. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, வெந்து வந்ததுக்கப்புறம் குக்கரை திறந்து ஹேண்ட் பிளெண்டரை வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்டுட்டேன். உங்களுக்கு தக்காளியும் மசிஞ்சால் ஓகே தாங்க, சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வந்து மசிச்சு விட்டாச்சு ஹேண்ட் பிளெண்டரில். இப்போது மத்து இருந்துச்சுன்னா மத்தை வச்சு கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சு விட்டுறலாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து திக்காக கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இதை இந்த பருப்போட சேர்த்து விட்டுறலாங்க. இன்னும் தண்ணி வேணும்னா நம்ம எண்டில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ நான் வந்து நல்லா இதோட மிக்ஸ் பண்ணி வச்சிட போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் விட்டுட்டேன், நல்லெண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கடுகு, சீரகம், உளுந்து, வெந்தயம் அதை சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. எல்லாமே நல்லா வெடிக்க தொடங்கிடுச்சுங்க. நான் ஃப்ளேமை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டேன். இப்போ கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு உள்ளே சேர்த்துடலாங்க. ஸ்லோவில் வச்சுக்கோங்க, நமக்கு தாளிப்பெல்லாம் தீஞ்சிடக்கூடாது, இல்லாட்டி அப்புறம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. பார்த்தீங்கன்னா தாளிப்பெல்லாம் நல்லா இதாகிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த பருப்பு, புளி, தக்காளி இதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம், அந்த கடைஞ்சதை. ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஒரு டைமு, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ரசத்துக்கு உப்பு சேர்க்கலைங்க, நான் தண்ணி மட்டும் அளந்து ஊற்றிட்டேன். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் குக்கரை கொஞ்சம் இது பண்ணி ஊற்றிட்டேன் நான். ஸோ இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே கொத்தமல்லி போட்டுருங்க எப்போவுமே. அதோடு சேர்ந்து கொதிச்சு வந்தால் சூப்பராக இருக்கும். ஸோ தண்டோடு சேர்த்துக்கோங்க, அதுவும் ஒன்று. ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் மோஸ்ட்லி நிறையா ரெசிபிக்கு தாராளமாக தான் சேர்ப்பேன். நல்லா நுரைச்சிட்டு வந்து ஒரு சைடு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ சூப்பராக ரசம் ரெடி. ஸோ குடிச்சு பார்த்தேங்க, சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் பண்ணி பாருங்கள், அற்புதமாக. பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் நம்ம பொடிச்சு வச்சதை நான் சொல்ல மறந்துட்டேன், உங்களுக்கு காமிக்கவும் மறந்துட்டேங்க. ஏன்னா இப்போ தான் நான் யோசித்தேன், ஏதோ ஒன்று மிஸ் ஆன மாதிரி இருக்கேன்னு தோணுச்சு எனக்கு. சாரிங்க, அது வந்து ஏதோ கிளிப்பிங் வந்து இதாயிருச்சு, அதை எடுத்துட்டேன்னு நினச்சேன், எடுக்கல. ஸோ மிளகு சீரகத்தூளை நீங்கள் அந்த தாளிப்பெல்லாம் தாளிச்சிட்டு தண்ணியை ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த பருப்பு தக்காளி தண்ணி, அதை ஊற்றின உடனே அந்த மிளகு சீரகத்தூளை சேர்த்துருங்க.
வந்து க்ளவுடியாக இருக்குது, மழை வர மாதிரி. ஸோ வீடே பாருங்கள் இருட்டாக இருக்குது. லைட் போட்டால் தான் வெளிச்சமாகவே இருக்கும் இந்த மாதிரி மழை வர டைம்ல எல்லாம். மற்ற நேரம் நல்ல வெளிச்சமாக இருக்கும். அந்த சூரியன் அடிக்கும் போதெல்லாம் நல்ல வெளிச்சமாக இருக்குங்க. ஸோ எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க, சாப்பிட வேண்டியது தான்.
ரைஸ் வச்சாச்சு. இப்போது விசில் அடங்கிறதுக்கு அனதர் ஒரு ஃபைவ் எயிட் மினிட்ஸ் எடுத்துக்கும். அது ஆயிட்டுருக்கு. இங்கே நான் காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுட்டேன். நேற்று பொரிச்சது தான், அப்படியே அதுலேயே வந்து நான் பொரிக்க போகிறேன். ஒரே ஒரு அப்பளம் மட்டும் போட்டுக்க போகிறேன். காலிஃப்ளவரை எண்ணெயில் போட்டுடலாங்க. இங்கே அப்பளமெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. கொஞ்சம் கொத்தவரங்காவும் போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த காலிஃப்ளவரில் என்னெல்லாம் போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, லெமனு, உப்பு. இதை போட்டு கலந்து நீங்கள் பொரிச்சு பாருங்கள். மசாலா உதிரவே உதிராதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நேற்று நான் சுட்டு சாப்பிட்டேங்க, அருமையாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப மசாலா வந்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை ஒரே ஒரு மஞ்சள் தண்ணியில் லைட்டாக பிளான்ச் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மேரினேஷனில் கலந்து சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஏன்னா உதிராமல் அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. இப்போங்க சூப்பராக பொரிஞ்சிட்டு வருதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மேரினேஷனில் ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உதிரவே உதிராது, மொறு மொறுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கான சமையல் பார்த்துடலாமா? காய்கறி எல்லாம் போட்டு வச்ச அவியல், பருப்பு ரசம், பாவக்காய், அப்புறம் காலிஃப்ளவர் ரோஸ்ட் உங்களுக்கு எடுத்தே காமிச்சிடுறேன் பாருங்கள். அப்படியே மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அப்புறம் அப்பளம், வத்தல், ரைஸ். சூப்பரான சமையல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கான வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். ஸோ நீங்களும் இதில் ஏதோ ஒரு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸும் போடுங்க. இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ராதிமா கிச்சனை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, see you soon.